இலங்கையில உள்நாட்டு போர் இடம்பெறுவதற்கு தொடக்க புள்ளியாகவும் பெரும்பாலான தமிழர்கள் புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு சென்று அகதி அந்தஸ்து கோருவதற்கு அடித்தளமிட்டதும் ஒரே இரவுல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய தலையெழுத்தையும் மாற்றிய கருப்பு ஜூலை இந்த காலப்பகுதி, அதை நினைவு கூர்கின்ற காலப்பகுதி அதிகமான செய்திகள் வந்து கொண்டிருந்தது. எனவே இந்த கருப்பு ஜூலை சம்பந்தமான முழு தொகுப்பும் படித்தவை, அதுல இருந்து வெளிவந்த பலர் சொல்லி கேள்விப்பட்ட விஷயங்களையும் தொகுத்து இன்றைய நாள் தொகுப்பாக இந்த காணொலி வர காத்திருக்கிறது. இதுல இருந்து தப்பியவர்கள் இல்லாவிட்டால் இது சார்ந்த விஷயங்கள் தெரிந்தவர்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க என்பதையும் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு இப்ப நாங்க வீடியோக்குள்ள போவோம். 1983ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்துல இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற மோசமான ஒரு கலவரம் இது ஜூலை கலவரம் என்பதை விட 83 கலவரம் என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பெரிய வடுவையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்திய கலவரமாக இது மாறி போயிருந்தது. இலங்கையினுடைய உள்நாட்டு போரினுடைய தொடக்கமாக இந்த 83 கலவரம் இப்போது வரைக்கும் தமிழ் மக்களால் பார்க்கப்படுது. அப்படி இந்த 83 கலவரத்தை சர்வதேச அரங்குல இருக்கின்ற அரசு சார்பற்ற அமைப்புகள், முக்கியமாக பன்னாட்டு நீதிக்கான வல்லுநர் ஆணைக்குழு சொல்லுகின்ற விஷயம், இது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி அவர்கள் அதை சுட்டி காட்டுகின்றார்கள். முதல்ல இந்த ஜூலை கலவரம்னா என்ன அப்படின்னு நாங்க பாக்குற நேரத்துல 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி தமிழீழ விடுதலை புலிகளினால் அவர்களுடைய முன்னாள் உறுப்பினர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதுக்கும் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது இழைக்கப்படுகின்ற வன்முறைகளுக்கு முக்கியமாக பள்ளி மாணவர்கள் கடத்தப்பட்டு சிறுமிகள் கடத்தப்பட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி அதற்கு ஒரு தாக்குதலாக யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில பயணம் செய்து கொண்ட இராணுவ வாகனங்கள் மீது இரவு வேளையில தாக்குதல் ஒன்றை நடத்துகின்றார்கள். இந்த தாக்குதல்ல 13 இராணுவ உறுப்பினர் உடனடியாக ஸ்தலத்திலேயே உயிரிழக்கின்றார்கள். 2 பேர் காயமடைகின்றார்கள். பின்னாட்கள் அந்த 2 பேரும் மரணமடைவதாக மொத்தமாக அந்த பலி எண்ணிக்கை 15ஆக பதிவாகி இருக்கிறது. ஆனாலும் அந்த 13 பேர் உடனடியாக சென்ற 13 பேருடைய இறப்பு செய்தி இலங்கையில பல பாகங்களில் பரவ ஆரம்பிக்கிறது. செய்திகள் வெளியாகிறது. செய்திகளை கேட்டதும் சிங்கள பிரதேசத்துல இருக்கிற சிங்கள மக்கள் கொதிப்படைய ஆரம்பிக்கிறார்கள். அடுத்த பக்கமாக 24ஆம் தேதி காலை வேளையில இந்த திருநெல்வேலியில் நடந்த சம்பவத்திற்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு இலங்கை இராணுவத்தினர் திருநெல்வேலி பகுதிக்கு சென்று அங்கு இருக்கின்ற கடைகளை உடைத்து நொறுக்கியது மட்டுமில்லாமல் 51 தமிழ் மக்கள் இதுல படுகொலை செய்யப்படுவதாகவும் செய்திகள் இப்போது வரைக்கும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்கள் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்துல அந்த 13 இராணுவத்தினருடைய உடல்களும் கொண்டு செல்றதுக்கான வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அது யாழ்ப்பாணத்துல அவர்களுடைய இறுதி கிரிகை நடைபெறாது, நடைபெற கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கப்பட்டு கொழும்பு பொருளை மயானத்துல தான் இவர்களுக்கான இறுதி நல்லடக்கம் இடம்பெற வேண்டும் என்று தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு உடனடியாக கொண்டு போவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் இதுல தான் நடந்திருக்கின்ற விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக ஒரு தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கிறது. முக்கியமாக இந்த இறந்த இராணுவத்தினுடைய உடல்களை கொண்டு போறதுக்கான முயற்சி தாமதப்படுத்தப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. பொருளைக்கு கொண்டு வழமைக்கு மாறாகத்தான் இந்த இறுதிக்கிரியைக்கான அஞ்சலி செலுத்தக்கூடிய இல்லாவிட்டால் நல்லடக்கம் செய்யக்கூடிய நிகழ்வு இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த நிகழ்வுல இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தன அமைச்சர், பிற அமைச்சர்களும் கலந்து கொள்ள இருந்திருக்கிறார்கள். இந்த உடலை கொண்டு போறதுல தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. 5 மணிக்கு பொருளைக்கு போக வேண்டிய உடல் இரவு 7:30 மணி அளவில் தான் அந்த இடத்துக்கு கொண்டு போகப்பட்டிருக்கிறது. இது தாமதமாக ஆக ஆக அங்கிருந்த மக்கள் அத்தனை பேரும் இன்னும் கோபப்படைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்துல 2000 பேர் மட்டும் கூடியிருந்த அந்த மைதானத்திலும் இரவு 7:30க்கு அந்த இறுதி உடல் கொண்டு போகின்ற சமயத்துல மக்கள் எண்ணிக்கை 8000 தாண்டி இருக்கின்றது. எனவே அந்த இடத்துல இறுதிக்கிரியை நடக்க முடியாத பட்சத்துல உடனடியாக அவர்களுடைய உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்திலேயே அங்கு நிறைய வதந்திகள் பரவ ஆரம்பிச்சிருக்கா. முக்கியமாக யாழ்ப்பாணத்துல புத்த பிக்கு ஒருவர் எரிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், விடுதலை புலிகள் கொழும்பை தாக்க வந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வதந்தி ஒன்று பரவ ஆரம்பிக்கிறது. இந்த வதந்திகளை தொடர்ந்து அங்கிருந்த பலர் இதை வன்முறையில இறங்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். மயானத்துல இருந்து நேரடியாக கொழும்புக்கு சென்று அங்கிருக்கின்ற தமிழ் வர்த்தகர்களுடைய கடைகள் அத்தனையும் அந்த இரவோடு இரவாக உடைக்கப்பட்டிருக்கிறது, எரிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்துல இது கடைகள் சொத்துக்களோடு இருந்தது. அங்கிருக்கின்ற தமிழ் மக்கள் மீது தாவ ஆரம்பிச்சிருக்கிறது. கடைகளோடு நின்று விடாமல் அங்கிருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய வீடுகளுக்கும் சென்று வீடுகளை எரிக்கிறது, உடைக்கிறது, அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களை அடிக்கிறது என்று ஒட்டுமொத்த செயற்பாடுகளையும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றதுக்காக 25ஆம் தேதி பாதுகாப்பு பேரவை என்பது கூட்டப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பேரவையில நிறைய விடயங்கள் ஆலோசிக்கப்பட்டு இறுதியாக 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தலாம் என்று தீர்மானம் மேற்கொள்ளப்படுகிறது. 6 மணிக்கு ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டாலும் அது 2 மணிக்கு அமுல்படுத்தப்படுகிறது. காரணம், அந்த 25ஆம் தேதி அரங்கேறிய மோசமான செயற்பாடுகள். ஆரம்பத்தில் சொன்னது போல சொத்துக்களோடு நின்று விடாமல் தமிழ் மக்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்கு பயணம் யாரெல்லாம் அங்கு பயணம் செய்கின்ற தமிழர்களை காண்கின்றார்களோ அவர்களை அடிக்க ஆரம்பிக்கிறார்கள், அவர்கள் மீது தீ வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படி மோசமான செயற்பாடுகள். பேருந்துகள் பயணம் செய்த பலர்ல தமிழ் மக்களை அடையாளம் கொண்டு அவர்களை வெட்டுவது, குத்துவது என்று மனிதாபிமான அற்ற செயற்பாடுகள் மோசமாக அரங்கேறியிருக்கிறது. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட பலர் சொன்ன விஷயங்கள்ல ஒன்று, இந்த வன்முறை, இந்த கலவரத்துல புத்த பிக்குகளுக்கும் தொடர்பு இருக்கு, அவர்களும் இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருந்தார்கள் என்று கண்ணால் பார்த்த பலர் சாட்சியங்கள் அளித்ததாக சர்வதேச ஊடகங்களையும் சர்வதேச செய்திகளுடைய தலைப்புகளாகவும் இருக்கின்றது. இதோடு நின்று விடாமல் இந்த வன்முறை என்பது தொடர்ச்சியாக கொழும்பிலிருந்து நீர்கொழும்பு தாவி ஒவ்வொரு இடங்களாக பரவ ஆரம்பித்து மலையகம் வரைக்கும் இந்த வன்முறை செயற்பாடு நடைபெற ஆரம்பிச்சிருக்கிறது. அப்படியே தொடர்ச்சியாக பரவி இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. முக்கியமாக இது மலையகத்துக்கு பரவி இருந்தாலும் கூட மலையகத்தில் இருக்கின்ற இந்திய தமிழர்கள் இதுல பெரிதாக இந்த வன்முறைக்கு உட்படுத்தப்படவில்லை. முக்கியமாக தேடி தேடி யாழ்ப்பாணத்தை சார்ந்த தமிழர்கள், இலங்கை தமிழர்களை இந்த வன்முறையில தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்று ஒரு கருத்தும் நிலவி கொண்டுதான் இருக்கிறது. இதுல முக்கியமாக இந்த சம்பவத்துக்கு அரசு சார்ந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய பல பேருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அரசாங்கத்துக்கே தொடர்பு இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இதுக்கு என்ன முக்கியமான காரணம், எதை வச்சுக்கொண்டு இந்த குற்றச்சாட்டு அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், தமிழ் மக்களுடைய வாக்குப்பதிவு பட்டியல் என்பது அந்த போராட்டக்காரர்களுடைய கைகளில் கிடைக்கப்படுகிறது. அந்த பட்டியலை வைத்துக் கொண்டு எங்கெல்லாம் தமிழ் மக்களுடைய சொத்துக்கள், எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்துக்கு சென்று அவர்களை கொலை செய்வதும் அடிப்பதும் துன்புறுத்துவதும் என்றது போல தொடர்ச்சியாக வன்முறைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இந்த வாக்காளர் பதிவு பட்டியல் என்பது போராட்டக்காரர்களுடைய கையில கிடைச்சதன் படியாக இதுல கண்டிப்பாக அரசு தரப்பினுடைய அரசுல அங்கம் வகிக்கக்கூடியவர்களுடைய நோக்கமும் அவர்களுடைய பங்கும் இதுல இருப்பதாக இப்போது வரைக்கும் நம்பப்படுகிறது. இதுக்கு பிற்காலத்துல அரசு தரப்பு என்ன பதில் சொன்னார்கள் என்பதையும் பார்க்கலாம். இந்த சம்பவம் என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் நாட்டுல சாதாரண இடங்கள்ல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்துல 83ஆம் ஆண்டு கலவரத்தின் உச்சகட்ட செயலாக பார்க்கப்படுவது வெலிக்கடை சிறைச்சாலையில் இடம்பெற்ற படுகொலை. குட்டிமணி, துரை ஜெகன் உள்ளிட்ட 37 தமிழ் அரசியல் கைதிகள், முக்கியமாக இந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட கைதிகள்ல 37 தமிழ் கைதிகள் வெலிக்கடை சிறைச்சாலையில படுகொலை செய்யப்படுகிறார்கள். கத்திகளாலும் கம்புகளாலும் வெட்டியும் குத்தியும் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்தது. அந்த காலத்தில் இருந்த ஒரு அதி உச்ச பாதுகாப்பு இருக்கின்ற சிறைச்சாலையில அரங்கேறிய ஒரு துன்பியல் செயலாக இது பார்க்கப்படுகிறது. இதிலிருந்து தப்பிய பலர் சொன்ன விஷயங்கள்ல முக்கியமானது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெறுகின்ற நேரம், இந்த கலவரம் இடம்பெறுகின்ற நேரம் சிங்கள கைதிகளுக்கு அங்கிருந்த அதிகாரிகள் உதவி செய்தார்கள். அவர்கள் சிறைச்சாலையினுடைய கதவுகளை விட்டு வெளியில வர்றதுக்கு சாவிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று குற்றங்கள் முன்வைக்கப்பட்டது. தாங்கள் பார்த்ததாக தப்பி வந்தவர்கள் சொன்னார்கள். ஆனால் இதனை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டாலும் அதுக்கு பிறகு இல்லை, இதை அவர்கள் திருடி விட்டார்கள், சாவிகளை திருடி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அதிகாரிகள் இதை நிராகரித்திருந்தார்கள். இந்த சம்பவங்கள் இடம்பெறும் அது அதோடு நின்று விடாமல் தொடர்ச்சியாக 24ஆம் தேதி ஆரம்பித்த கலவரம் என்பது 29ஆம் தேதி கடந்து இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இதுல முக்கியமாக 28ஆம் தேதி இலங்கையினுடைய அப்போதைய ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தொலைக்காட்சிக்கு நேரடியாக இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு அறிக்கையின் வேண்டுகோளை விடுக்கிறதுக்கு நேரலையில வருகின்றார். நேரலையில வந்தும் அவர் சொன்ன விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த கலவரத்துக்கு முக்கியமான காரணமே தமிழ் மக்கள் என்பது போல அவர் சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அதுல முக்கியமாக தமிழ் கட்சிகள் சிலவை கேட்ட இந்த சுதந்திர தமிழ் அரசாங்கம் வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ் அரசியல்கள் தமிழ் தரப்புகள் கேட்டது என்பது சிங்கள மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. எனவே சிங்கள மக்கள் எப்போதுமே அதை விரும்ப மாட்டார்கள், இந்த நாட்டை துண்டாட்டுவதை. எனவே இது அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. தமிழர்கள் தான் இந்த கலவரத்துக்கு காரணம் என்றது போல அவர் சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தாலும் ஒட்டுமொத்தமாக குறையவில்லை. 28ஆம் தேதி இது கூட அடுத்தடுத்த நாட்கள் கொழும்பு மலையகத்துல இருந்து படிப்படியாக தமிழ் பிரதேசங்கள்லையும் இந்த கலவரங்கள் அரங்கேற ஆரம்பித்திருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுடைய கொழும்புலையோ இல்லாவிட்டால் மலையகத்துல வசித்த 1,50,000 தமிழ் மக்கள் தங்களுடைய சொத்துக்கள், தங்களுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் இழந்து அகதிகளாக பிற இடங்களுக்கு தஞ்சமடைய ஆரம்பித்தார்கள். இலங்கை அரசாங்கத்தின் அறிக்கையின்படி இந்த கலவரத்துல 200 பேர் மட்டும் இறந்ததாக அறிக்கை சொல்லுது. ஆனால் இதர கருத்து கணிப்பின்படி கண்டிப்பாக இந்த சம்பவத்துல உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 800ல இருந்து 3000 தாண்டி இருக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரமும் சொல்லப்படுகிறது. 8000க்கும் அதிகமானவர்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை இழந்திருந்தார்கள். கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டு பொருளாதார ரீதியாக தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா விதத்திலையும் அழிக்கப்பட்ட ஒரு கலவரமாக இந்த கலவரத்தை தமிழ் மக்கள் சொல்கின்றார்கள். இதுல மற்றும் ஒரு விஷயம், இந்த கலவரம் என்பது இப்போது உருவாகியது கிடையாது. இந்த கலவரத்தை திட்டமிட்டு நடத்தினார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டுக்கு பல காரணங்கள் அடுக்கப்படுகிறது. அதுல மற்றும் ஒரு காரணம், அப்போது ஜனாதிபதி வந்து ஜெயவர்தன் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு வழங்கியிருந்த ஒரு செய்தியில அவர் சொன்ன விஷயம், தன்னுடைய நாடு, இந்த நாடு சிங்கள நாடு என்றபடியினால சிங்கள மக்களுக்கு இந்த ஆட்சியில உரிமை இருப்பது என்பது போலவும், அதே போல தமிழ் பிரதேசங்கள்ல யாழ்ப்பாணத்திலேயோ இதர தமிழ் பிரதேசத்திலேயோ தமிழ் மக்கள் துன்புறுத்தப்படுவார்களாக இருந்தால் அது சிங்கள மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார். அந்த விடயங்கள் என்பது இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கலவரம் என்று இப்போது வரைக்கும் பார்க்கப்படுகிறது. இப்போது வரைக்கும் இந்த சம்பவத்துக்கான நீதி கிடைக்கவில்லை. ஆனால் பல நாடுகள் ஆரம்பத்தில் சொன்னது போல இது ஒரு இனப்படுகொலையாக இன அழிப்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவத்துக்கு பிற்பாடுதான் இலங்கையில் இருக்கின்ற பலர் வேறு நாடுகளுக்கு தஞ்சமடைய ஆரம்பித்தார்கள். மலையகத்திலேயோ இல்லாவிட்டால் கொழும்புல இருக்கின்ற பலர் அப்படியே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார்கள். அதில் முக்கியமாக ஒட்டுமொத்தமாக இந்த சம்பவம் சிங்கள பிரதேசங்களில் அரங்கேறுகிற நேரம் நிறைய தமிழ் மக்கள் சொந்த இடங்களுக்கு வருவதற்கு உதவி செய்ததும் ஒரு சில சிங்கள மக்கள், அங்கிருக்கின்ற இஸ்லாமிய மக்களும் அவர்களை காப்பாற்றி அவர்களை பேருந்துகளிலேயோ இல்லாவிட்டால் அவர்களுடைய அடையாளங்கள், இந்த பொட்டு வச்சிருக்கின்ற நபர்கள் எல்லாம் பிடிச்சி, பெண்கள் எல்லாம் பிடிச்சி கொலை செய்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது. எனவே அவர்களுடைய அடையாளங்களை மறைச்சு அவர்களை இங்கே கொண்டு வந்து விடுறதுக்கான முழு உதவிகளை வழங்கியிருந்த சிங்கள மக்களும் இருக்கின்றார்கள், இஸ்லாமிய மக்களும் இருக்கின்றார்கள். இப்போதும் தப்பி வந்த பல பேர் சொல்கின்ற விஷயம், அவர்கள் தான் எங்களை காப்பாற்றி எங்களை அனுப்பி வச்சாங்க. எனவே இது ஒட்டுமொத்தமாக எல்லா சிங்கள மக்களையும் சில தப்பி வந்தவர்கள் குறை சொல்லவில்லை. இது வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு கலவரமாக பார்த்து வேண்டுமென்றே இனவாதத்தை தூண்டக்கூடிய பலர் செய்த ஒரு விஷயம்தான். ஆனால் இதுல நிறைய சிங்கள அமைச்சர்களுடைய அரச தரப்போடு, முக்கியமாக ஜனாதிபதியோடு நெருங்கிய தொடர்பு வகித்த பல பேருடைய பேர்களும் இதுல சுட்டிக்காட்டப்பட்டது என்பதை ஞாபகப்படுத்துகின்றோம். நிறைய இடங்கள்ல இப்போதும் இந்த ஜூலை கலவரம் பற்றிய நினைவேந்தல்கள் இடம்பெறும். சில நேரங்களில் அது தடுக்கப்படுவது வழமை. முக்கியமாக பிற நாடுகள்ல, வெளிநாடுகள்ல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய பல பேர் இந்த கருப்பு ஜூலைக்கான 83ஆம் ஆண்டு கலவரத்துல உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அண்மைய காலங்களாக பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகள், இது முக்கியமாக கனடா, இது ஒரு இன அழிப்பாக அங்கீகரித்து சொன்னதோடு இப்போது வரைக்கும் கனடாவில் முக்கியமாக தமிழ் மக்களுடைய இந்த 83 கலவரத்தை நினைவு கூறக்கூடிய செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இது படித்தவை, அதே போல அங்கிருந்து வந்து வெளியில வந்த பல பேர் சொன்ன விஷயங்களுடைய தொகுப்பாக வந்திருக்கு. இதுல உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க அப்படிங்கிறதையும் அன்பா சொல்லிட்டு மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.